திமுக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டது. இதுல வாரிசுகளுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கு.
ஒரு 6 பேர் கொடுத்துருக்கோம், ரொம்ப கம்மி இல்லை.
ரொம்ப கம்மியா?
கதிரானந்தன்
துரைமுருகனுடைய பையங்கிறதானே கொடுத்தீங்க.
ஏற்கனவே அவர் வேலூர் பாராளுமன்றத்தில் போட்டியிட வேண்டிய ஒரு நபர்.
ஆனா அவருக்கு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக துரைமுருகன் எதிராக வேலை பார்த்தார் அப்படிங்கிற ஒரு புகார் கூட இருக்கு.
துரைமுருகன் சாதாரணமான தலைவன் இல்லை. நீங்க அவ்வளவு பெரிய பழித்து அண்ணன் துரைமுருகன் மேல போறீங்க. மாபெரும் தலைவன் அண்ணன் துரைமுருகன், அவருமே ஒரு பழியில சொல்லக்கூடாது. நான் என்ன சொல்றேன், நாங்க தான் போய் அவர்கிட்ட சொன்னோம், நீங்க நில்லுங்கன்னு சொல்லி.
மற்ற தொண்டர்கள் யாருமே தகுதிவாதிகள் இல்லை.
இவங்க வரணும்னு நாங்க விரும்பணும்.
திமுக குடும்பங்களின் சொத்தா
திமுக சார் குடும்ப சொத்தா அது? திமுக திராவிட இனத்தின் சொத்து. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் பையன் தான் இன்னைக்கு எம்பிக்கு நிற்கிறாரு.
அவ்வளவு விசுவாசமா?
அண்ணன் துரைமுருகன் உழைப்பிற்கு நாங்கள் தருகிற மரியாதை
பெட்ரோல் விலை தினமும் நிர்ணயிக்கப்படுவது நிறுத்தப்படும் அப்படின்னு தேர்தல் அது நீங்க அங்கம் வைத்த காங்கிரஸ் ஆட்சி காலத்து தான் அதுக்கான திட்டங்களை உருவாக்கப்பட்டது.
அது நிறுத்தப்படும். அப்போ என்ன விலை உயர்ந்துச்சு, இப்போ என்ன விலை உயர்ந்துச்சு, நீங்க கொஞ்சம் புள்ளி விவரத்தோட என்கிட்ட சொல்லுங்க.
வணக்கம் நண்பர்களே, திமுகவில் வேட்பாளர்களுக்கு வாரிசுகளுக்கு முன்னுரிமையா, தொண்டர்களின் மனநிலை என்ன? இதற்கு திமுகவின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் திரு குடியாத்தம் குமரனின் பதில் என்ன? வணக்கம். திமுக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டது. இதுல வாரிசுகளுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கு.
வாரிசுன்னு சொன்னால் ஒரு 6 பேர் கொடுத்துருக்கோம், ரொம்ப கம்மி இல்லை.
ரொம்ப கம்மியா? ரொம்ப கம்மி மாதிரி
யாரும் புதுமையாளர் ஒன்றும் கிடையாதுங்களே. இப்போ வந்துட்டு வாரிசு நீங்கள் யாரை சொல்கிறீங்க?
6 பேர்ல நீங்களே சொல்றீங்க 6 பேர்ல.
ஒரு நிமிஷம் இருங்க. ஆமாங்க, கனிமொழி அக்கா தலைவர் கலைஞருடைய மகள். அவர் ஆரம்ப காலத்திலிருந்து அரசியல் இருக்கிறார். ஒரு இலக்கியவாதி, சிறந்த பேச்சாளர், நாடாளுமன்றத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் சிறப்பாக பேசக்கூடியவர், மகளிர் அணி செயலாளராக பணியாற்றி வருகிறார். அவருக்கு தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய கழகத் தோழர்கள் அவர்தான் இங்கே நிற்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார். எனவே அந்த விருப்பத்திற்கு அவர் இன்றைக்கு தூத்துக்குடியிலே போட்டியிடுகிறார்.
சார், உங்க தொகுதியில திரு துரைமுருகனுடைய மகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
கதிரானந்தன்.
அது நியாயமா கொடுக்கப்பட்டது?
ஆமாம், நியாயமாக தான்.
அது திரு துரைமுருகனுடைய பையங்கிறதானே கொடுத்தீங்க.
அப்படி அதாவது துரைமுருகனுடைய பையன்றதை விட பாராளுமன்றத்துக்கு செல்லக்கூடியவர் ஒரு திறமைசாலியாக இருக்கணும். Should be a talented person. பார்லிமெண்ட்டில் போனால் தாய்மொழி தமிழில் தான், தமிழ்லையும் பேசலாம். பட் இருந்தால் கூட அங்கே இங்கிலீஷில் நல்லா பேசணும். ஒரு பார்லிமெண்ட்டுன்னு போகும்போது இங்கிலீஷில் பேசணும், ஒரு டேலண்டட் பர்சனாக இருக்கணும். கதிரானந்தன் வந்து அவரை சொல்லணும்னா ஏற்கனவே அவர் வேலூர் பாராளுமன்றத்தில் போட்டியிட வேண்டிய ஒரு நபர்.
கடந்த முறை போட்டிட்டு இருக்கணும்.
கடந்த முறை போட்டிட்டு இருக்கணும்.
போட்டி இல்லைங்கிறதாக தான் திமுக தோத்துச்சா? திமுக கூட்டணி தோத்துச்சா?
இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆனா அவருக்கு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக துரைமுருகன் எதிராக வேலை பார்த்தார் அப்படிங்கிற ஒரு புகார் கூட இருக்கு.
அந்த புகார்லாம் வந்துட்டு யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. துரைமுருகன் வந்து நீங்கள் சொல்கிறது ஒரு சாதாரணமான நபர் கிடையாது. அண்ணாவின் இதயத்தை தலைவர் கலைஞர் இரவலாக பெற்றெடுத்தார். தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றெடுத்தார். நான் துரைமுருகன் சாதாரணமான தலைவன் இல்லை.
சரி,
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் அவ்வளோ பெரிய பழித்து நான் துரைமுருகன் மேலே போகிறீங்க.
நான் போடல,
அவ்வளோ பெரிய கட்சிக்காரர், ஒரே கட்சி திமுக, ஒரே சின்னம் உதயசூரியன், ஒரே தலைவர் கலைஞர் என்று இந்த இயக்கத்தில் கொள்கையோடு தலைவர் கலைஞருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவன் அண்ணன் துரைமுருகன். அவருமே ஒரு பள்ளியில் சொல்லக்கூடாது.
நான் போடல.
அன்னைக்கு சூழ்நிலை இருங்க, அன்னைக்கு சூழ்நிலை 40 தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பை இழந்தது.
என்னுடைய புகார் இல்ல, வெளியே பதிவானது, வெளியே புகார்கள் வெளியே சொல்லப்பட்டது, அது உங்களுக்கு தெரியும்.
சார் வெளியே 1008 பேசுவாங்க சார். அண்ணன் துரைமுருகனோடு அரசியலுக்கு வந்தவர், அண்ணன் துரைமுருகனோடு ஆரம்ப காலத்தில் தலைவர் கலைஞரோடு இருந்தவர்கள் எல்லோரும் தலைவர் கலைஞரை விட்டு சென்றார்கள். ஆனால் கஷ்டம் நஷ்டம் இன்பம் துக்கம் வாழ்வு சாவு எல்லாவற்றிலும் தலைவர் கலைஞரோடு இரண்டரை கலந்திருந்தவர் அண்ணன் துரைமுருகன். அவருடைய மகன் கதிரானந்தன் ஒரு எம்பி சீட் நிற்கிறது ஒன்றும் தப்பில்லை. அவர் வந்து கதிரானந்தன் நிற்கிறேன்னு சொல்லலை. எங்களை போன்ற கழக தோழர்கள், நகர ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், நாங்கள் எங்களுடைய கழக பொருளாளர் அண்ணன் துரைமுருகனிடத்தில் வேண்டுகோள் வைத்தோம். திரு கதிரானந்தன் தான் இங்க எம்பியா நிற்கணும்னு. எங்களுடைய வேண்டுகோளுக்கு அவர் நிற்கிறார், அவ்வளவுதான்.
ரொம்ப ஒரு நாடகத்தனமா நீங்க சொல்றீங்க.
நாடகத்தை நாங்கள் இருக்கு.
அவர் திரு கதிரானந்த் நிற்க விருப்பப்பட்டாரு, நீங்களாம் அது வேறு விருப்பப்படவே முடியாது. அதை தவிர
நான் என்ன சொல்றேன், நாங்கள் தான் போய் அவர்கிட்ட சொன்னோம் நீங்க நில்லுங்கன்னு சொல்லி.
இது இது எல்லாம் மக்கள் நம்புவாங்களா சொல்லுங்க?
ஏன் மக்கள் ஓட்டு போட போறாங்க பாருங்க. நீங்க வேணா பாருங்க, அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வேலூர் நாடாளுமன்றத்தில் உதயசூரிய சின்னத்தில் போட்டியிடக்கூடிய மாஸ்டர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அமெரிக்காவில் படித்தவர் திரு கதிரானந்தன் வெற்றி பெற போகிறார்.
சரி சரி சரி, திரு குமரன் அவருடைய பட்டமெல்லாம் இருக்கட்டும். வடசென்னை பொறுத்த வரைக்கும் திரு கலாநிதி ஆற்காடு வீராசாமி அவர் எதுக்காக கொடுத்தீங்க?
ஏங்க, ஆற்காட்டார் ஒரு மிகப்பெரிய தியாகிங்க.
அந்த தகுதி தானே திரு கலாநிதிக்கு?
தப்பு இல்லைங்க.
அவருக்காக கொடுக்கப்பட்டதா?
ஆமாங்க, அவருக்காக தான் கொடுக்கப்படும்.
இல்லை மற்ற தொண்டர்கள் யாருமே தகுதிவாதிங்க இல்லையா?
மற்ற தொண்டர்கள் அங்க கூட கலாநிதி நிற்கணும்னு சொல்லி கழக தொண்டர்கள் விருப்பப்பட்டார்கள். ஒரு மருத்துவர், அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்க, கலாநிதி வந்து வெளி உலகத்துக்கு வரல, அவர் அரசியல் தொடர்பு இல்லை நீங்க நினைக்கிறீங்க.
உங்களுக்கு தெரியும், நீங்களே
அவர் பலருக்கு உதவி பண்றாரு, யாருக்கும் வெளியே தெரியாது. பலருக்கு உதவி பண்றாரு. கட்சிக்காரர் பார்த்தாங்க, சரி கலாநிதி நின்னாருன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, சார் சட்டமன்றத்துக்கு யார் வேணாலும் போயிடலாம் சார், ஒரு பார்லிமெண்ட்டுக்கு போகும்போது கொஞ்சம் எஜுகேட்டடாக இருக்கணும், விஷயம் தெரிஞ்சவங்க இருக்கும். ஒன்று வேணா, நீங்கள் ஒரு ஒரு சிறந்த ஜெர்னலிஸ்ட், உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு 37 பேரும் 38 பேரும் இருக்கிறாங்க ஏடிஎம்கேல எம்பியா. ஒரு எம்பி ஆவது பார்லிமெண்ட்ல இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்காக பேசுனாங்களா நீங்களே சொல்ல. ஒண்ணு வேணாம், the deputy speaker of the parliament Thambidurai, அவரு துணை சபாநாயகர், ஒரு மத்திய அமைச்சர் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர், பிரதமருக்கு மிகவும் நெருக்கமாக பழகக்கூடியவர். அவரால் தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை?
அது வேற விஷயம்
இத்தனை எம்பி இருங்க. திமுக எப்பொழுதெல்லாம் மத்திய அமைச்சர் இடம் பெற்றதோ பல்வேறு சாதனைகளை செய்திருக்கிறோம்.
சார். அது நான் கேட்கல. உங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் வாரிசுகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது மூலம் அடிமட்டத்தில் பல காலமாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற தொண்டர்களுடைய மனம் புண்படாதா?
எங்களுக்கு எந்த மனப்பொன்படலை சார்.
வாரிசுன்னு ஏத்துக்குவீங்களா
சார் நாங்கள் வாரிசுன்னு ஏற்று இப்போ பாருங்க, இப்போ அண்ணன் துரைமுருகன் பற்றி நீங்கள் சொன்னீங்க, ஒரு பெரிய லீடர்.
சார்? அது சொல்லிட்டு
அவர் அடுத்து அவர் மகன் வர்றது அண்ணன் துரைமுருகனாகவே நாங்கள் பார்க்கிறோம். அதே போல்தான் ஆற்காட்டார் தலைவர் கலைஞருடைய மனசாட்சி. அவருக்கு இன்னைக்கு உடல்நிலை சரியில்லை. அவரால் பொன்முடி பையன் வந்து கௌதம் சிகாமணி, அண்ணன் மரியாதைக்கு அண்ணன் பொன்முடிய மகன் கௌதம் சிகாமணி வந்து திடீர்னு அரசியலுக்கு வரல.
பொன்முடி பையனை கொடுத்துருக்கீங்க.
அவர் ஒரு டாக்டர், ஒரு ஆர்த்தோ படிச்சிருக்கிற ஒரு எம்எஸ் ஒரு டாக்டர். அவர் 20 வருடங்களாக தமிழ்நாட்டில் முதல் முதல் தலைவர் தளபதி Mk ஸ்டாலின் நற்பணி மன்றம் என்று தமிழகத்தில் முதல் முதல் விழுப்புரம் மாவட்டத்தில் நற்பணி மன்றத்தை துவக்கி பல்வேறு நலத்திட்டங்களை இன்றைய வரை செய்து கொண்டிருப்பவர் கௌதம் சிகாமணி. அவருக்கும் கழகத்தோழருடைய விருப்பத்தோடு தான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில தலைவருக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்.
ஆனா ஏற்கனவே இருக்கின்ற தொண்டர்கள் அல்லது தகுதி வாய்ந்தவர்கள் இவர் நிராகரித்து கொடுக்கிறது மூலம் வேறு வழி இல்லாமல் திமுக ஆதரவு கொடுப்பாங்க.
சார், நாங்க யாருமே நிராகரிக்கலைங்க.
நிச்சயமா மனம் சோர்ந்து இருப்பாங்க திமுக.
இல்லை, மனம் யாரும் சோரல. உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிற குடியாத்தம் குமரன் ஒன்று மிகப்பெரிய தலைவன் இல்லை, நானும் ஒரு தொண்டன் தான். நான் தொண்டனாக சொல்லுகிறேன். அண்ணன் பொன்முனுடைய மகன் வருவது எந்த தவறு இல்லை, வரட்டும். அண்ணன் துரைமுருகனுடைய மகனாக இருக்கட்டும், அண்ணன் ஆற்காட்டுடைய மகனாக இருக்கட்டும். இன்றைக்கு தமிழச்சி தங்கப்பாண்டியன், நீங்க கேட்கல, நானே சொல்றேன். இன்னைக்கு தமிழச்சி தங்கப்பாண்டியனுடைய தந்தையார் தங்கப்பாண்டியன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய தலைவர். அவருடைய சகோதரர் மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு பள்ளி கல்வித்துறையில புரட்சி செய்தவர். அவருடைய சகோதரி Thamizhachi Thangapandian, she is a very good orator, grammatical literature orator. அந்த மாதிரி ஒரு இலக்கிய பேச்சாளரை பார்க்கவே முடியாது. மாநாட்டில் கொடியேற்றி பேசியிருக்காங்க. முரசொலியில பல்வேறு கட்டுரைகள்.
சரி, இவங்களை தவிர இவங்களை மாதிரியே தகுதி உடையவங்க திமுக இருக்காங்களா இல்லையா?
இவங்க வரணும்னு நாங்கள் விரும்பணும்
இவங்க மாதிரி தகுதி உள்ளவங்க இருக்காங்களா இல்லையா?
சார். தகுதி உள்ளவங்க 100 பேர் இருப்பாங்க, யாருக்குன்னா ஒருத்தர் தான் வாய்ப்பு கிடைக்கும், வாரிசு தான் கிடைக்கும்.
அது வாரிசு தான் கிடைக்கும்.
அப்படி பார்க்க போனா இப்போ 20 தொகுதியில திமுக வந்து போட்டியிடுது, அது எல்லாருமே வாரிசு கொடுத்துட்டுமா சார்?
இல்லை, 6 பேர்.
இவங்க இங்க பாருங்க sir, Dayanidhi Maran is not an new for politics. ஏற்கனவே தயாநிதி மாறன் ஆஃப்டர் அண்ணன் முரசொலி மாறன், தயாநிதி மாறன் எம்பியா இருந்தாரு. அவர் 2 மினிஸ்டரா, 2 முறை ஐடி மினிஸ்டரா இருந்தாரு, டெக்ஸ்டைல் மினிஸ்டரா இருந்தாரு. மீண்டும் அவர் தான் நிற்கிறாரு.
2004 திரு தயாநிதி மாறனுக்கு மத்திய சேனையில போட்டியிடுக்கிற வாய்ப்பு திரு முரசொலி மாறனின் மகன் என்பது
சரி, அண்ணன் முரசொலி மாறன் மறைந்து விட்டார். அந்த குடும்பத்தில் ஒரு பிரதிநிதியாக வேண்டும். அண்ணா காலத்திலேயே நாடாளுமன்றத்தில் பணியாற்றியவர் முரசொலி மாறன் அவர்கள். அவருடைய மகனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று இந்த தென்சென்னை மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர் விரும்பிய காரணத்தால் தான் அவருக்கு அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. கட்சிக்காரர் ஏற்றுக்கலன்னா யாருக்கும் சீட்டு கொடுக்க முடியாது சார். கட்சிக்காரர் விரோதம் பண்ணிக்கின்னு மக்கள் ஓட்டு போடலாம், ஆனா போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறது, இறங்கி வேலை செய்யறது, சின்ன எழுதுறது எல்லாமே கட்சிக்கார் ஒப்புதலோடு தான். இது ஒன்று DMK is not dictatorship party, சர்வாதிகார கட்சி, ஜனநாயக கட்சி இது.
திமுக குடும்பங்களின் சொத்தா?
திமுக சார் குடும்ப சொத்தா அது சார்?
யார் யார்?
அண்ணா அறிவாளித்திருக்கிற ஒரு ஒரு செங்கலும் ஒரு ஒரு உடன்பிறப்புக்கு சொந்தம் என்று தலைவர் கலைஞர் சொல்லியிருக்கிறார். திமுக குடும்ப சொத்து இல்லை, திமுக திராவிட இனத்தின் சொத்து. திமுக குடும்ப சொத்து இல்லை, திமுக திராவிட இனத்தின் சொத்து சார். இது எங்க கட்சி சார், எங்களுக்கு விருப்பம். ஆற்காட்டாரோடு அந்த குடும்பத்தில் அரசியல் யாரோ வராமல் இருக்கக்கூடாதுன்னு தான் கலாநிதி வேணும்னு விரும்பணும். அண்ணன் துரைமுருகனுக்கு அடுத்து அந்த குடும்பத்தில் ஒருத்தர் வேணுன்றதுனால தான் ஒரு டேலண்டட் யங்ஸ்டர் அண்ணன் கதிரானந்தனை கூப்பிட்டு வந்திருக்கிறோம். அண்ணன் பொன்முடி எடுத்து அந்த குடும்பத்தை ஒருத்தர் வேணுன்றதுனால தான் கௌதம் சிகாமணி கூப்பிட்டு வந்திருக்கிறோம்.
சரி
அதே மாதிரி தமிழச்சி தங்கப்பாண்டியன், அதே போல் அண்ணன் தயாநிதி மாறன்
சரி, பரம்பரை பரம்பரையா யாராவது ஒருத்தர் இருந்துட்டே இருக்கணுமா?
சார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க குடும்பத்தில் அவங்களோட முடிஞ்சு போகக்கூடாது. அது அவங்களுக்கு அடுத்து யாருன்னா வரணும்.
இல்லை, இந்த ஒரு 20-30 பேர் சுற்றி தான் திமுக இருக்கணுமா என்ன?
20-30 பேர் சுத்தி மட்டும் திமுக மீதி 14 பேர் இருக்காங்களா? எல்லாமே ஜெயிக்க தான் போறாங்க. 20 பேர் ஜெயிக்க போறாங்க. கூட்டணி கட்சி கொடுத்து நீங்க என்ன திமுக மத்துட்டு வந்துட்டு வாரிசு அரசு சீட்டு கொடுக்குற மாதிரி பேசல. மற்ற கட்சியில் எங்கேயும் வாரிசு இல்லை, வடநாட்டில் எங்கேயும் வாரிசு இல்லையா, கர்நாடகாவில் வாரிசு இல்லையா? அகிலேஷ் யாதவ் யாரு, குமாரசாமி கவுடா யாரு?
இல்லை, நீங்க அதிமுக கொடுக்கப்பட்டிருக்கு.
அதிமுக இவ்வளவு பேசுறீங்களா? ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய டெப்டி சிஎம் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் பையன் தான் இன்னைக்கு எம்பிக்கு நிற்கிறாரு. அங்க பாத்தீங்கன்னா ஒரே சண்டை, என் பையனு கூட உன் தம்பி கூட அவங்களுக்கு கூட தகுதி இல்லாதவங்களும் அங்க நிற்கிறாங்க. நாங்க இங்க 6 பேருக்கு சீட்டு கொடுத்துருக்கோம்னா அத்தனை பேரும் தகுதி உள்ளவர் தான் நாங்கள் போட்டியிட வாய்ப்பு கொடுத்துருக்கிறோம். தகுதி இல்லாதவங்க நாங்கள் யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கல.
நீங்க சொன்னீங்க திமுக என்பது திராவிட இனத்தின் சொத்து அப்படின்னு.
ஆமா,
வேட்பாளர் பட்டியலில் அன்னைக்கு திமுக அறிவிச்சது, அமமுக அறிவிச்சது, அதிமுக அறிவிச்சது. அது ஏதோ நல்ல நாள் நவமி, இதை பார்த்து அறிவிக்கணும் அப்படின்னு அதிமுக நினைச்சது, அமமுக நினைச்சது. அப்படிதான் திமுக நினைச்சிருக்கா?
அப்படிலாம் நாங்கள் ஒன்றும் நினைக்கல. வேட்பாளர் பட்டியலை இறுதிப்படுத்தணும், அன்னைக்கு பற்றி இறுதிப்படுத்தி அன்னைக்கு அறிவிச்சோம். தவிர அப்படி பார்க்க போனா பொதுவாக யார் எது பண்ணாலும் டியூஸ்டே பண்ண மாட்டாங்க, செவ்வாய்க்கிழமை பண்ண மாட்டாங்க. ஒரு பார்லிமெண்ட் தேர்தலில் ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? அந்த பாராளுமன்றத்தினுடைய அந்த தேர்தல் அறிக்கை. வேட்பாளர் அறிவிக்கும் பொழுது தலைவர் தளபதி சொன்னார், திமுகவின் பாராளுமன்ற தேர்தல் அறிக்கை தேர்தலின் கதாநாயகனாக இருக்கும், தேர்தலின் கதாநாயகியாக இருக்கும், வில்லனாக இருக்காது என்று சொல்லி என்றைக்கு தலைவர் தளபதி பாராளுமன்றத்தின் தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் என்று கேட்டால் இன்றைக்கு வெளியிட்டார். என்ன எத்தனை மணிக்கு வெளியிட்டாரு?
அதிமுக அன்னைக்கு தான் வெளியிட்டிருக்கு.
Sir, I don't want about ADMK and other party sir. You please speak about only DMK. திமுக பத்தி பேசுங்க. நாங்க 4 கிழமை பத்தி எல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம். எங்களுக்கு 4 கிழமெல்லாம் முக்கியம் இல்லை.
அதிமுக பத்தி பேச மாட்டீங்களா?
அதிமுக பத்தி நான் பேச மாட்டேன்னு சொல்ல வரல.
அதிமுக அதே நாள்
நீங்களும் அவங்களும் அதே மாதிரி பண்றீங்கன்னு சொல்றீங்களா, அதுக்காக நான் சொல்ல வரேன்.
எல்லாம் ஒரே நாள் தான் நடக்குது. வேட்பாளர் பட்டியல் ஒரே
கடைசி நாள் பிரச்சாரம் வரை ஓயாமல் சூறாவளி பிரச்சாரத்தை 234 தொகுதியில், 40 நாடாளுமன்றத்தில், 18 சட்டமன்ற தொகுதியில் தலைவர் தளபதி பிரச்சாரம் செய்ய போகிறார். அதனால் இன்றைக்கு அவர் தேர்தல் அறிக்கை இன்றைக்கு பத்திரிகையாளருக்கு முன்னால் இன்றைக்கு திமுகவின் பேச்சாளர் கூட்டம் அண்ணா அறிவாலயம் தலைவர் கலைஞர் அரங்கத்தில் அங்க அந்த தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இன்னைக்கு கிளம்பி போயிருக்கிறாரு. எங்க தளபதி சூறாவளி, நீங்க சொன்னீங்கல்ல வாரிசு அரசியல் வாரிசு அரசியல், இதே நிஜந்தன் சார்ட்டு இதே எம்டிவில வந்து பேசுறேன், 40 ஜெயிக்கிறோம். இந்த 6 வாரிசு 6 வாரிசு சொல்றீங்க. இந்த 6 தொகுதியிலும் கம்மியாவே சொல்றேன், 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாரிசு என்று சொன்னீர்களே, இந்த 6 பேரும் கம்மியாவே சொல்றேன், 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் உதயசூரியன் சின்னம் வெற்றி பெறத்தான் போகிறது.
இல்லை, நான் உங்களுக்கு அதுக்காக நான் சவால் விடலை. எப்படி இருந்தாலும் உங்களை திமுக தொண்டர்கள் கட்சி யாரை நிறுத்துகிறதோ அவர்களுக்கு வாக்களிப்பாங்க. ஆனால் கட்சியில தொடர்ந்து அவருடைய பரம்பரையினரே வந்து கொண்டிருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க கட்சிக்குள்ளே இருக்கு, வெளியே இருக்கு, பொதுமக்கள்கிட்டே இருக்கு.
சார், பொதுமக்கள்லாம் இந்த ஓட்டு போட மாட்டாங்க சார்.
அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா என்னத்துக்கு தயாநிதி மாறன் ஜெயிக்கிறாரு? தோத்தாரு, அவரும் ஜெயிச்சார். ரெண்டு பேரும் தயாநிதி மாறன் ஜெயிக்கிறாரு, எல்லாரும் ஜெயிச்சுன்னு தான் இருக்காங்க. அதாவது திணிக்கப்படவில்லை, திணிக்கப்படலை சார்.
திணிக்கப்படுறது
ஒன்று சொல்லட்டுங்களா, நாங்கள் போய் எங்களுக்கு அவர் நிற்கணும், எங்களை ஒன்றும் கூப்பிட்டு காட்பாடியில் வந்து நீங்கள் போய் கதிரானந்தனுக்கு பணம் கட்டுங்கன்னு எங்கள் அண்ணன் துரைமுருகன் சொல்ல, எங்கள் நகர ஒன்றிய செயலாளர், எங்கள் மாவட்ட ஒரு கட்சிக்கு முக்கியமான ஒரு மாவட்ட செயலர் தான். அங்கே வேலூரில் மரியாதைக்குரிய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஏபி நந்தகுமார் மாவட்ட செயலாளர், அண்ணன் ஆர் காந்தி மாவட்ட செயலாளர். இவங்கெல்லாம் போய் பணம் கட்டி கதிரானந்தன் நிற்கணும், எல்லாம் நகர ஒன்றிய செயலாளர் பணம் கட்டி எங்களை கூப்பிட்டு யாரும் பணம் கட்டுங்கன்னு சொல்லலை. நாங்கள் பணம் கட்டி வாங்க வாங்க நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் நிற்க வைக்கிறோம்.
அவ்வளோ விசுவாசமா?
ஆமாம், விசுவாசம் சார். அண்ணன் துரைமுருகன் உழைப்பிற்கு நாங்கள் தருகிற மரியாதை. அதே போல் தான் எல்லா தொகுதியிலும் அவருடைய உழைப்பிற்கு அந்த குடும்பத்தில் ஒரு தேவை, அவரோடு நின்றுவிடக்கூடாது அரசியல். நீங்க வந்து பண்டிட் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு அண்ணன் இந்திரா காந்தி வந்தார், அண்ணன் இந்திரா காந்திக்கு பிறகு மரியாதைக்கு ராஜீவ்காந்தி வந்தார், மரியாதைக்கு ராஜீவ்காந்திக்கு பிறகு அன்னை சோனியா காந்தி வந்தார். இன்றைக்கு எங்களுடைய பாரத பிரதமர் வேட்பாளர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி இருக்கிறார். அதை மக்கள், நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் தொடர்ந்து ராஜீவனுடைய கருவறை, நேருவின் கருவறை இந்தியாவை ஆட்சி செய்கிறது. அதுபோல்தான் தலைவர் கலைஞரனுடைய கருவறை இந்த நாட்டை ஆட்சி செய்ய மக்கள் ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கிறார்கள். மக்கள் ஏற்றுக்கிறன்னா தொடர்ந்து திமுக வாரிசுகள் தோற்கடிக்கப்பட்டார்கள். ஒரு தேர்தலை கூட திமுகவின் வாரிசு வெற்றி பெறவில்லை என்று நீங்கள் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வேன். தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு சில நேரத்திலே தேர்தல் என்று சொன்னால் வெற்றி தோல்வி சகஜம். ஆனால் இந்த முறை அது நடக்காது. 40 தொகுதி திமுக ஜெயிக்கும். அதிலும் இந்த வாரிசு தொகுதின்னு சொன்னீங்க, 6 தொகுதி, இதுதான் தமிழகத்தில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறும்.
இல்லை, நான் நீங்கள் ஜெயிக்கணும் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கல. நான் ஒரு பத்திரிகையாளர் பார்க்கத்தான் போகிறேன். நீங்கள் இப்போ தேர்தல் அறிக்கை பற்றி சொன்னீங்க. தேர்தல் அறிக்கையில் முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, நீட் தேர்வு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு மத்திய அரசு முடிவு பண்ண வேண்டிய ஒரு நிலைமை. அது மத்திய அரசு தானே முடிவு பண்ண முடியும். திமுக என்ன செய்ய போகுது?
மத்திய அரசு நாங்கள் அங்க வகிக்க போறோம்.
இப்போவே கூட்டணி ஆட்சிக்கான முயற்சியில் இருக்கீங்க.
ஆமா, கூட்டணி ஆட்சிக்கு முயற்சி தான் இருக்கிறோம்.
ஆட்சியில்
திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை என்ன? மத்தியில் கூட்டணி ஆட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. கூட்டணி ஆட்சி தான் வரப்போகிறோம். எங்களுடைய பிரதமர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி தான். அந்த அமைச்சரவையில் திமுக இடம்பெறும். அதில் பல்வேறு முக்கிய இலாக்காக்கள் திமுகவுக்கு ஒதுக்கப்படும். அப்பொழுது தலைவர் கலைஞர் பல்வேறு பிரதமர்களை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர். பல பிரதமர்களை தலைவர் கலைஞர் உருவாக்கினார். அதுபோல் பல பிரதமர்களை தலைவர் கலைஞர் உருவாக்கினார். அடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி என்ற சொல்லக்கூடிய இளைஞனை இந்த நாட்டில் பிரதமராக உருவாக்க போகிற ஒரு மிகப்பெரிய தலைவர் யார் என்று கேட்டால் எங்க தளபதி. அப்போ நாங்க சொன்னதெல்லாம் நடக்கதான் போகுது. கண்டிப்பா நீட் தேர்வு இருக்காது,
பெட்ரோல் விலை தினமும் நிர்ணயிக்கப்படுவது நிறுத்தப்படும் அப்படின்னு தேர்தல் அறிக்கை சொல்லுது.
அது நிறுத்தப்படும்.
அது நீங்க அங்கம் வகித்த காங்கிரஸ் ஆட்சி காலத்து தான் அதுக்கான திட்டங்களை உருவாக்கப்பட்டது.
அப்போ என்ன விலை உயர்ந்துச்சு, இப்ப என்ன விலை உயர்ந்துச்சு, நீங்க கொஞ்சம் புள்ளி விவரத்தோட என்கிட்ட சொல்லுங்க.
ஏன் அது நீங்க எதிர்பார்க்கல?
அதுக்குன்னு விலை உயரவே உயராது, இருங்க, விலை உயரவே உயராது, ஒரே விலை தான் இருக்கும்னு சொல்ல முடியாது.
மன்மோகன் சிங் தெரியல.
ஆனால் இப்போ எப்படி விலை உயர்ந்துரு? இப்போ மத்திய அரசாங்கம் ஒன்றும் வேணாம் சார். சாதாரண இந்த கேபிள் டிவி எடுத்துக்கங்க. இன்னைக்கு எவ்வளோங்க மாதம் நீங்கள் ஒரு டிவி சேனல் நடத்துறீங்க, ஒரு கேபிள் டிவி எடுத்துங்க, 150 ரூபாய் கட்டி 200 ரூபான்றது பெரிய விஷயம். இன்றைக்கி ஒரு சேனல் 350 ரூபாய் 400 ரூபாய் கட்டணும்னா தலைவர் கலைஞர் கொடுத்த இலவச டிவி தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லா வீட்லையும் இருக்குது.
400 ரூபாய் கொடுத்து ஒரு கேபிள் டிவி பார்க்கறது ஏழை எளிய மக்களால் முடியுமா? அதே இந்த ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அடி. அதுதான் ராகுல் காந்தி சொன்னார், நாங்கள் வந்து எல்லாம் குறைக்கப்படும் சொல்லின்னு. அதான் தளபதி சொல்லியிருக்கார், கல்வி கடன் ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்கார். பெரிய விஷயம் அது. கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என்று தளபதி சொன்னார் என்று சொன்னால், விவசாய கடனை இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முதல் ரத்து செய்த தலைவர் கலைஞருடைய மகன் எங்கள் தலைவர் தளபதி தான் அறிவித்திருக்கிறார், கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என்று சொல்லி. இதுபோல் இந்த தேர்தல் அறிக்கையில நடைமுறைக்கு வரும், நீங்களே பார்க்க தான் போறீங்க.
விவசாய கடனை ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்றீங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில், யூபிஏ ஆட்சி காலத்தில் செய்யப்பட்டது. ஆனால் விவசாயிகள் எதிர்பார்க்கிறது என்பது விவசாய கடன் ரத்து செய்யப்படுவதில்லை, அவருடைய விளைபொருளுக்கான ஏற்ற விலை வேண்டும், எங்களை கடனாளி ஆக்காதீர்கள் அப்படிதான் விவசாயிகள் சொல்றாங்க.
அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும். நீங்க தளபதி இருங்க, ராகுல் காந்தி வந்துட்டு நல்லா பேசினார். ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சியில பார்த்தேன். விவசாயிகளுடைய எண்ணமெல்லாம் நிறைவேற்றப்படும், விவசாயிகள் கடனும் தள்ளுபடி செய்யப்படும், அவருடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும் என்று மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அது தொடர்பாகத்தான் தேர்தல் அறிக்கையில கூட தலைவர் தளபதி கூட விவசாயிகளுக்கு சாதகமாக சொல்லியிருக்கார். அது நடக்கத்தான் போகிறது. அது
ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் ஆளுகின்ற அரசு, அதிமுக அரசு, மத்திய அரசு இவங்க எல்லாமே சில சலுகைகளை கொடுத்துருக்காங்க. விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் ஆண்டுக்கு கொடுக்கறதா மத்திய அரசு சொல்லியிருக்கு. தமிழக அரசு 1000 ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தது, மீதும் 2000 ரூபாய் கொடுக்கறதெல்லாம் சொல்லியிருக்கு. இதெல்லாம் ஆட்சிக்கு எதிராக இருந்த மனநிலை.
நான் இது ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நான் 2 நாட்களுக்கு முன்னால் பேசினேன், வேற யூடியூப் சேனல்லையும் சொன்னேன். இத்தனை நாட்களும் எதுவும் செய்யாத மரியாதைக்குரிய பிரதமர் மோடியாக இருக்கட்டும், மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல் வந்தவுடன் இது செய்கிற ஓட்டுக்காக செய்கிற வேலை தான் இது. நீங்கள் 6000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொன்னீங்க, 6000 ரூபாய் எங்கே கொடுத்தாங்க?
2000 ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது
2000 ரூபாய் அது ஒன்றும் சரியாக வந்து சேரல, இப்போ கொடுக்கவே முடியாது. ஒரு 15, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு 15% 20% கொடுத்தாங்க, அது அங்கங்கே ஒன்று கொடுத்தாங்க, இப்போ நிறுத்திட்டாங்க.
கொடுக்கலாம்.
அடுத்து ஆட்சி மாற்றம் ஏற்பட போகுது, எப்படி கொடுப்பாங்க அவங்க? வரக்கூடிய நாங்கள் தான் கொடுக்கணும், திமுக கூட்டணியோட வரக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி தான் கொடுக்கணும். இது மக்களை வந்து ஏமாற்றுகிற ஒரு வேலை, அவ்வளோதான். எதுவுமே பெரிய அளவில் அதிமுக மக்களுக்கு ஒரு பெரிய அளவில் சலுகை என்று சொன்னால் எதுவும் கிடையாது, ஒன்றும் வேணாம் சார். இன்னைக்கு நீங்கள் எடுத்துங்க பொள்ளாச்சியில் உலகமே இன்னைக்கு அதை பார்க்கும்போது அதெல்லாம் வந்துட்டு யூடியூப்ல டிவியில் பார்க்கும்போது கண்ணில் ரத்தம் இல்லை, ரத்தம் வருது. இதே பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் தான் அதில் நம்பர் 1 அக்யூஸ்ட். ஆனால் பொள்ளாச்சி ஜெயராமன் மகனை இதில் குற்றவாளியாக கைது செய்தால் எங்கே அவரோடு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் 2 பேர் 3 பேர் அவருக்கு ஆதரவு வாபஸ் பெற்றுக் கொண்டால் ஆட்சி கவிழ்ந்து விடுமோ என்பதற்காக ஒரே காரணத்தால் பொள்ளாச்சியினுடைய அந்த பெண்களுடைய பாலியல் பலாத்காரம் செய்த அந்த குற்றத்தில் இருக்கிற முக்கியமான குற்றவாளி பொள்ளாச்சி ஜெயராமன் மகனை கைது செய்யாமல் எடப்பாடி பழனிசாமி அவரை காப்பாற்றுகிறார் என்று சொன்னால் கொங்கு மண்டலத்தில் இதனால் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 4 தொகுதிகளை அவர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு வரும். தமிழ்நாடே தோக்க போறாங்க. அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே கொங்கு மண்டலத்திலே அதிமுக தோல்விட போகிறது என்று கேட்டால் அதற்கு காரணம் இந்த பொள்ளாச்சி இஷ்யூ.
இதை பெரிதாக்குறது திமுக தான் அப்படின்னு அதிமுக சொல்றது.
சார் அவங்க சொல்லுவாங்க சார், அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னைக்கு அதிமுக எதிர்கட்சின்னா திமுக நாங்களா பெரிதாக்கணும், இத்தை நாங்க தான் முதல்ல எடுத்து எடுத்து வாட்ஸ்அப்ல விட்டோமா. பாதிக்கப்பட்ட பல பெண்கள் அதை புகாராக தரவில்லை. ஒரே ஒரு பெண் துணிச்சலாக சென்றார், புகாராக கொடுத்தார், வீடியோ ஆதாரம் கிடைத்தது. இதே எடப்பாடி பழனிசாமியோட அரசாங்கத்தின் போலீஸ் தான் அவர்களை கைது செய்தது. ஆனால் கைது செய்துவிட்டு உண்மையான குற்றவாளிகள், இவங்களும் உண்மையான குற்றவாளி தான், அதில் நம்பர் 1 மைன் அக்யூஸ்ட் ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள விட்டாங்க. Is Pollachi Jayaraman Sun, அவன் தான் பொள்ளாச்சியோட மகன், அவனை மட்டும் கைது செய்யவில்லை. இது திமுக என்ன பண்றது? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறாரே, எல்லா கல்லூரி மாணவர்கள் திமுகவா?
இதை நீங்க பெரிதாக்கி எப்படியோ கொங்கு மண்டலத்தில் ஒரு சாதகமான ஒரு நிலை அடையணும்னு பாக்குறீங்க.
இதை வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதுபோல் தான் தலைவர் தளபதியும் கண்டனம் தெரிவித்தார். எல்லாரும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இதுக்கு கனிமொழி அக்கா வந்து அதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணி அரெஸ்ட் ஆனாங்க.
கனிமொழி எங்க அரெஸ்டே ஆனாங்க.
அதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணி அரெஸ்ட் ஆனாங்க. சார், ஒரு ஊழல் பண்ற அரசியல்வாதி அது இதுன்றது விஷயம் வேற. அது நீங்க கிட்டத்தட்ட 100-150 பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார்கள். அவர்களை இந்த அரசாங்கம் ஒன்றும் செய்யாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இதை விட இந்த கேடுகட்ட அரசாங்கம் ஒரு மோசமான ஆட்சி என்று சொல்வதற்கு இதை விட வேற என்ன சான்று இருக்கிறது? நீங்களே சொல்லுங்கள்.
உங்க கூட்டணி கட்சிக்கெல்லாம் ஒவ்வொரு இடம் கொடுத்துருக்கீங்க. எல்லாரும் உதயசூரியன் சின்னத்தில் சில பேர் நிற்கிறாங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நிற்கிது. விடுதலை சிறுத்தைகளை ஒரு ஒரு தொகுதியில்
குமார் விழுப்புரத்தில் உதயசூரியன் நிற்கிறாரு, அண்ணன் Thirumavalan சிதம்பரத்தில் தனி சின்னத்தில் நிற்கிறாரு.
மக்கள் ஏற்றுக்குவாங்களா?
அதை மக்கள் ஏற்றுக்குவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர். அவர் வந்து அவருடைய பார்ட்டியினுடைய இப்போது அவர் பார்ட்டியினுடைய பெயர் வந்து பார்லிமெண்ட்டில் டிபிஐ, அதாவது தலித் பேந்தர்ஸ், அந்த விடுதலை சிறுத்தைகள் அவர் ரெக்கார்ட் பண்ணோன்ட்டு தான் நான் சுயேட்சை சின்னத்தில் ஒரு சின்னத்தில் நிற்கிறேன்னு கேட்டது. ஒரு சின்னத்தில் உதயசூரியன் அவர் ஒத்துக்கினார். விழுப்புரத்தில் ரவிக்குமார் உதயசூரியன் நிற்கிறார், நான் நிற்கிறேன். சிதம்பரத்தில் கண்டிப்பாக அண்ணன் Thirumavalan அவர்கள் எண்ணற்ற வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். ஏன்னா ஏற்கனவே சிதம்பரம் பார்லிமெண்ட் மெம்பராக இருக்கும்போது நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு
விழுப்புரம் ரவிக்குமாரும் அவங்க சொந்த சின்னத்தை தனிச்சு நின்று இருந்தா தோத்துருப்பாரா?
அப்படின்னு சொல்ல முடியாது.
நீங்க நீங்க
இல்லை, அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கே இருக்கிற தோழர்கள் அவர் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறேன்னு விருப்பப்பட்டாங்க.
இல்லை, அப்படி இல்லை, நீங்க கம்பல் பண்ணி
சார், அப்படி தோத்துருப்பாருன்னா அப்போ நாங்கள் என்னத்துக்கு அண்ணன் Thirumavalan தனி சின்னத்தில் நிற்கும் போது நீங்கள் தனி சின்னத்தை நிற்கக்கூடாது, நீங்கள் சூரியனில் தான் நிற்கணும்னு நாங்கள் ஏன் அவர் கம்பல் பண்ணல?
ஏன் பண்ணல?
அவர் கட்சியினுடைய தலைவர், நான் ஒன்று இப்படி நிற்கிறேன் ஒன்று அப்படி. சார், இது எங்கள் பார்ட்டிக்குள்ள இருக்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சார்.
இல்ல, மக்கள் முன்னால வந்தாச்சு இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் ஒரு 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 தொகுதியில உதயசூரியன் நிற்கும், ஒரு தொகுதி தனிச்சிறுத்தை நிற்குங்கிறது மக்களுக்கு குழப்பம் தானே.
தனிச்சு நிற்கலையே, DMK அலையன்ஸோட தான் நிற்குது. சின்ன உதயசூரியன், அதாவது வந்து அவர் வந்துட்டு ஒரு சுயேட்சை சின்னம் நிற்கிறாருன்னு கேட்டால் அங்கே சுயேட்சை சின்னம் நிற்கும் போது அங்கே இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்னு வரும்போது அவருடைய பார்ட்டி பேர் ரெக்கார்ட் பண்ணலாம். உங்களுக்கு தெரியும் பார்லிமெண்ட்டுடைய லா என்னன்னு சொல்லி. அங்கே அவர் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு சொல்லி அங்கே ரெக்கார்ட் பண்ணுறாரு. இங்கே வந்து உதயசூரில் அவர் நிற்கணும்னு சொல்லி நாங்கள் விருப்பப்படுறோம், அதனால அவர் உதயசூரியன் நிற்கிறார். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் அங்கே Thirumavalan ஜெயிக்கிறாரு பாருங்க. அண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் Thirumavalan அவர்கள் தனித்து சின்னத்தை நின்று வெற்றி பெறத்தான் போகிறார்.
பதில் பதிலும் கருத்தை சொன்னமைக்காக திரு குடியாத்தம் குமரன் மிக்க நன்றி. மீண்டும் பதில் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.